நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் திமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீட்டை முடித்துள்ளது. இந்நிலையில் திமுக சார்பாக போட்டியிட உள்ள இருபத்தி ஓரு வேட்பாளர்களின் பட்டியலை திமுக தலைவர் MK.STALIN வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் தூத்துக்குடியில் கனிமொழியும், தென்காசி டாக்டர் ராணி ஸ்ரீகுமார், வடசென்னை கலாநிதி வீராசாமி, தென்சென்னை தமிழச்சி தங்கபாண்டியன், மத்திய சென்னை தயாநிதி மாறன், ஸ்ரீபெரும்புத்தூர் டி ஆர் பாலு, காஞ்சிபுரம் செல்வம், அரக்கோணம் ஜெகத் ரட்சகன், திருவண்ணாமலை அண்ணாதுரை, தர்மபுரி மணி, ஆரணி தரணிவேந்தன், வேலூர் கதிர் ஆனந்த், கள்ளக்குறிச்சி மலையரசன், சேலம் செல்வ கணபதி, கோயம்புத்தூர் கணபதி ராஜ்குமார், பெரம்பலூர் அருண் நேரு, நீலகிரி ஆ ராசா, பொள்ளாச்சி ஈஸ்வரசாமி, தஞ்சாவூர் முரசொலி, ஈரோடு பிரகாஷ், தேனி தங்க தமிழ்ச்செல்வன் ஆகியோரின் பெயர்கள் இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே இருந்த ஒன்பது முன்னாள் எம்பிக்களின் பெயர் இடம்பெறவில்லை. கௌதம் சிகாமணி மீது உள்ள வழக்குகள் மற்றும் தொகுதியில் அவரது செயல்பாடுகள் காரணமாக வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டாக்டர் செந்தில்குமாருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளது. ஒரு சில தொகுதிகள் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட காரணமாக நடப்பு எம்பிகளுக்கு கொடுக்கவில்லை. அதே நேரத்தில் அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேருவிற்கு பெரம்பலூர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட்டுள்ளது.